அருட்பெரும் ஜோதி. கடன் தொல்லை காணாமல் போக, பணம் எதிர்பாராமல் உங்களுக்கு வர 2025ஆம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாத மைத்திரு முகூர்த்தத்தை உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். சென்ற மாதத்தில் 51 நபர்களுக்கு கடன் தீர்ந்திருக்கு. உங்களுக்கும் தீரணமா? சூட்சமமான 2 தேதியோட சேர்ந்த பரிகாரத்தையும் பதிவு செய்ய இருக்கின்ற, முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அணு தினமும் பெருக வேண்டுமென மனதார ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை வேண்டி வணங்கி வாழ்த்தி நன்றி கூறி இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். கடந்த பல ஆண்டுகளாக கடனை தீர்க்கும் மைத்திரு முகூர்த்தத்தை பஞ்சாங்கத்தில் பார்த்து உங்களோட வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னு பதிவு செஞ்சுக்கிட்டு போகிறோம். இந்த டிசம்பர் மாதத்தில் 2 தேதி வருது. முழுமையாக உங்களை சரண்டர் பண்ணுங்க இந்த பிரபஞ்சத்திற்கு பண்ணி இந்த ஆண்டோட என் கடனெல்லாம் சரியாகணும்னு வேண்டிட்டு இந்த 2 தேதியிலையும் வாங்கின அசல்ல ஒரு பங்கை எடுத்து வையுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய 2 தேதியை முதல்ல சொல்லிட்டு அதற்கப்புறம் பரிகாரத்தை சொல்கிறேன். முதல் தேதி டிசம்பர் 9 செவ்வாய்க்கிழமை பஞ்சமி தினத்தோட வருது. 12 மணிலிருந்து 1:30 மதியத்தில் வருது. பஞ்சமியோட செவ்வாய்க்கிழமை இணைந்து வர அன்னைக்கு வராகித்தாயை வழிபட்டாவே கடன் தீரும். அதுவும் மைத்திரு முகூர்த்த நேரத்தில் அற்புதமான நேரத்தில் வருது. அந்த நாளில் வராகியோடு சேர்ந்து பணப்பரிகாரத்தைன்னு சொல்கிறேன், பயன்படுத்திக்கங்க. இரண்டாவது தேதி டிசம்பர் 18 குருநாளில் வருது. காலை 9 மணிலிருந்து 10:30. குருவருளோட மைத்திரு முகூர்த்த நாளில் கடனுக்கு அசல் எடுத்து வச்சுட்டு தங்கம் வாங்கினீங்கன்னா இன்னும் பெரிய அளவில் மாற்றங்கள் கிடைக்கும். இந்த 2 நாளில் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தோடு சேர்ந்து மைத்திரு முகூர்த்தத்தை கடைபிடித்து பாருங்கள், நல்லது நடக்கும். முதல் நாள் டிசம்பர் 9 செவ்வாய்க்கிழமை பஞ்சமி 12 மணிலிருந்து 1:30 மதியம். அன்றைய தினத்தில் என்னென்ன கடன் வாங்கினீங்களோ அத்தனை கவர் எடுத்து வைங்க. 5 விதமான கடன்னா 5 விதமான கவர். அதற்கு கீழே ஒரு விளக்கு ஏற்றிக்கொள்ளுங்கள். பஞ்சமியும் காட்டி வராகி தாயை மனசில் நினச்சிட்டு பாதி எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி எலுமிச்சம்பழத்தை சுத்தப்படுத்தி எலுமிச்சம்பழ தீபம், எலுமிச்சம்பழத்தை சுத்தப்படுத்தி எலுமிச்சம்பழத்தில் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றி அதற்கு முன்னாடி நீங்கள் 5 வெத்தலை வையுங்க. 5 கடனுக்காக சொல்கிறேன். 5 வெத்தலை, அதற்கு மேலே 5 கவரு, அந்த கவருக்கு மேலே golden sunrise connect money now, golden sunrise connect money நவ்னு கவருக்கு மேலே எழுதி அந்த கவருக்கு மேலே ஒரு பணத்தால் புனுகு தடவி வச்சுட்டு அந்த மொத்த கடனையும் ஒரு பிரியாணி இலையில் எழுதி வச்சுக்கணும். அதாவது 5 கவரில் முதல் கவர் வந்து ஜுவல் லோன் வைங்க, அதற்கு ஒரு வெத்தலை, வெத்தலைக்கு மேலே கவரு, கவருக்கு மேலே golden sunrise connect money now அப்படின்னு கவருக்கு மேலே பேனால் எழுதிடணும். அதற்கு மேலே ஒரு பணத்தால் புனுகு தடவி வச்சிடணும். அதற்கு மேலே ஒரு பிரியாணி இலை. இப்போ நகைக்கடன் உங்களுக்கு வந்து 15 லட்சம்னா 15 லட்சம் பிரியாணி இலை எழுதிக்கணும். அந்த மாதிரி எத்தனை கவர் வைக்கிறீங்களோ, எத்தனை கடன் இருக்கோ அத்தனை கவரை வச்சுட்டு தீபத்தை ஏற்றுனதுக்கப்புறம் அந்த பிரியாணி இலையையும் பணத்தாளையும் எடுத்து நமஸ்கார முத்திரையில் வச்சுட்டு அந்த எலுமிச்சம்பழ தீபத்தை பார்த்து ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை சொல்லி அந்த பிரியாணி இலையை அந்த தீபத்தில் எரிச்சிருங்க. எலுமிச்சம்பழ தீபத்தில் எரிஞ்சிருங்க. அதற்கப்புறம் அந்த பணத்தால் எடுத்து கவரில் போட்டுருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பணத்தாலையும் பிரியாணி இலையை எடுத்து பிரார்த்தனை பண்ணி பிரியாணி இலையை எரிச்சிட்டு பணத்தால் கவரில் போட்டு விடுங்கள். அதற்கு அப்புறம் நீங்கள் பஞ்சமி தாயான வராகி நினச்சி ஓம் சொர்ணவராகியே நமோ நம, ஓம் சொர்ணவராகியே நமோ நம, என் கடனெல்லாம் காணாமல் போகணும்னு மனதார வேண்டி அதற்கப்புறம் கை நிறைய பச்சரிசி எடுத்துகிட்டு போய் வடக்கு திசையில் தூவி விடுங்க. இதைய நீங்கள் டிசம்பர் 9ஆம் தேதி செய்யணும். முடிஞ்சவங்க இது பண்ண உடனே ஆன்லைனில் ஏதோ ஒரு அமௌண்ட்டை டிரான்சாக்ஷன் பண்ணி விடுங்க உங்களோட கடன் அடைக்கிறதுக்கு. நேராக கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க, அல்லது கவரில் எடுத்து வச்சதுக்கப்புறம் ஏதோ ஒரு சிறு தொகையை ஆன்லைனில் டிரான்சாக்ஷன் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இது ஒரு தீர்வை ஏற்படுத்தி தரும். இது முதல். ரெண்டாவது வந்து குருநாள் அன்னைக்கு வந்து 9 மணியிலிருந்து 10:30 டிசம்பர் 18 ஒரு தட்டு நிறைய கருப்பு கொண்ட கடலையை பரப்பி சென்டரில் ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றி முந்தின படி எப்படி சொல்லணும், வெத்திலை, கவர், பணத்தாள், பிரியாணி இலை அதே மாதிரி வச்சு அதே மந்திரத்தை சொல்லி பிரியாணி இலையை எரிச்சிட்டு கவரில் அதே கவரில் மீண்டும் மீண்டும் பணத்தாளை எடுத்து வச்சுட்டு ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுங்க. இந்த பூஜை முடித்த உடனே நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நர்பவி நர்பவி, ஓம் நர்பவி நர்பவி என்கின்ற காகபுஜண்டவரோட தெய்வீக மந்திரத்தை சொல்லிட்டு அதற்கப்புறம் ஆன்லைனில் ஏதோ ஒரு தொகையை டிரான்சாக்ஷன் பண்ணிடுங்க. இந்த 2 நாளும் இரவு படுக்க போகும்போது உங்கள் மொத்த கடனையும் பிரியாணி இலையில எழுதி ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் 51 முறை சொல்லி அந்த பிரியாணி இலையை நைட்டு எரிச்சிட்டு அதற்கப்புறம் வந்து உறங்குங்கள். இதையை நீங்கள் டிசம்பர் மாதம் மனதார செய்யும் போது நிச்சயமாக நல்லது நடக்கும். குருஜி நான் வேலையில் இருப்பேன், டிராவலில் இருப்பேன் அப்படின்லாம் சொல்கிறவங்க அந்த நேரத்தில் மந்த்ரா சாண்டிங் பண்ணிட்டாவது ஏதோ ஒரு அமௌண்ட்டை டிரான்சாக்ஷன் பண்ணி விடுங்கள். இதை செய்வதின் மூலமாக பிரபஞ்சத்திற்கு ஒரு தகவலை கொடுக்குறோம். எனக்கு கடன் தீரணும் சாமி, அதற்கு நான் உழைக்கிறதுக்கு சரி தயாராக இருக்கேன் சாமி, அதற்கு பண வரவை தாங்க, வாய்ப்பை தாங்க, நல்ல தொடர்பை தாங்க அப்படின்னு கேட்கறது தான். அப்படி கேட்கும்போது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தைரியத்தை தரும், வாய்ப்பை தரும், தொடர்பை தரும். அதை நீங்கள் பயன்படுத்தினால் கடன் காணாமல் போகும். உங்களுக்கு அந்த கடன் காணாமல் போக வேண்டுமென நானும் ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். இந்த டிசம்பர் மாதத்தில் இதை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் கடன் காணாமல் போகட்டும். எவ்வளவு கடன் உங்களுக்கு காணாமல் போகணும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு மறக்காமல் நீங்கள் இந்த தேதியை ரிமைண்ட் பண்ணுறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டிசம்பர் மாதத்தில் நம்ம நிறைய பயிற்சி வகுப்புகளையும் யாத்திரையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து கலந்துக்குங்க. டிசம்பர் 7ஆம் தேதி நான் இலங்கை வர இருக்கின்ற இலங்கை அன்பர்களும் நண்பர்களும் வாட்ஸ்அப் நம்பரில் நான் தொடர்பு கொள்ளுங்கள். டிசம்பர் 14ஆம் தேதி திருச்சியில் நம்மளோட கொங்கண சித்தரோட கல்பத்தரு பயிற்சி நடக்குது. டிசம்பர் 20, 21 சென்னை ECRல 2 நாள் ஆனந்தமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பு. மன அழுத்தத்திலிருந்து வெளிவர, குடும்ப பிரச்சனையிலிருந்து வெளிவர, பணத்தடையிலிருந்து வெளிவர, தெய்வீக அருள் பெற்று மிக பிரம்மாண்டமான வெற்றியை நீங்கள் பெற வேண்டுமென்றால் கலந்து கொள்ளுங்கள். ஆனந்த ரகசியம் சென்னையில் நடக்குது. 2 நாள் பயிற்சியாக குறைந்த கட்டணம் தான். உடனே உங்கள் பெயரை பதிவு செய்யுங்கள். வரும் டிசம்பர் மாதத்தில் 15ஆம் தேதி கொங்கு 7 சிவஸ்தல யாத்திரை என்கின்ற ஒரு யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரே நாளில் 7 கோயிலுக்கு போனால் 7 7 ஜென்ம பாவங்களும் தீரும். புண்ணியம் செஞ்சவங்க மட்டும்தான் இந்த யாத்திரைக்கே வர முடியும். உங்களுக்கும் புண்ணியம் இருந்தால் இந்த யாத்திரையில் கலந்துக்குங்க. யாத்திரை பற்றி விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். 2025 ஆண்டு முடிஞ்சிருச்சு. 26ஆம் ஆண்டுக்கான டைரி தயாராக இருக்குது. உங்களுக்கும் நம்மளோட தமிழ் பஞ்சாங்க டைரி வேணும்னா தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்க. இந்த ஆண்டு பதிவு செய்யக்கூடிய முதல் 100 நபர்களுக்கு தமிழ் பஞ்சாங்க டைரியோடு சேர்ந்து தமிழ் பஞ்சாங்க கேலண்டரையும் அன்பளிப்பாக தர இருக்கின்றோம். உடனே உங்கள் பெயரை முன்பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரீதமாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.